திருவார்த்தை மாதிவர் வாகன் மறைபயின்ற வாசகன் மாம நேயசோதி கோதில் பரங்கருணையடியார் குலாவு நீதி குண ஆக நல்கும்.
கோதில் பரங்கருணை
கோதள சோழ பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்திருந்து ஆதி பிரம்ம வெளிப்படுத்த அருளறிவா எம்பிரானவரே.
மாலையன்பானவர் கோனும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞாலமாதனினை வந்திழிந்து நன்னெறி காட்டி நலந்திகளும்.
கோளமணி அணி மாடம் நீடு குலாவும் இடவை மடநல்லாக்கு சீலம் மிக கருணை அளிக்கும் திறமறிவா எம்பிரானவரே.
அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவகை செய்து படவதெறி பாரோடு விண்ணும் பரவியத்த.
பிணிகட நல்கும் பெருந்துறையும் பேரருளாளன் பெண்பாளுகந்து மணிவளை கொண்டு வான் மின்பி சேரும் வகையறிவா எம்பிரானவரே.
வேடருவாகி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடி உங்கள் உய்ய.
ஆடலாம் அந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதி அண்ணார் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட எம்பறிவா எம்பிரானவரே.
வந்திமையோர்கள் வணங்கியத்த மக்கருணை கடலாயடியார் பந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதி என்னாள்.
உந்த திரைக்கடலை கடந்தன்று ஓங்குமதில் இலங்கையதனில் பந்தனை மெல்விரலாக்கருளும் பரிசறிவா எம்பிரானவரே.
தேவ திரிபுரம் செற்று வெள்ளி வேடுவ நாய்கடு நாய்கள் சூழ ஏவல் செய்யும் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில்.
ஏவுண்ட பன்றுக்கு இறங்கி ஈசன் எந்த பெருந்துறை ஆதி என்று கேவலம் கேளலாய் பால் கொடுத்த கிடப்பறிவா எம்பிரானவரே.
நாதமுடையது நற்கமல போதினில் நன்னிய நன்னுதலார் போதி பணிந்தல தூவியத்த ஒளிவல சோதியம் ஈசன் மன்னும்.
போதள சோழ பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய்பெருமை அறியவல்லார் எம்பிரானவரே.
பூவலர் மாலையும் கொன்றை மார்பன் பூவலர் கொன்றையும் மாலை மார்பன் போருயிர் வன்போலி கொன்ற வீரன் மாது நல்லாலுமை மங்கை பங்கன் அன்பொலி சுல்தன் பெருந்துறைக்கோன்.
ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வானக்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கைய தோள் புணரும் ஒருவரிவா எம்பிரானவரே.
புவெள்ளை நீரணி எம்பெருமான் சோதி மகேந்திரன் நாதன் வந்து தேவதோளும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆளி என்று.
காதல் பெருக கருணை காட்டி தங்களல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவா எம்பிரானவரே.
அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார் கமுதன் அவனி வந்த எங்கள் பீரான் இரு பாசம் தீர இகபதம் ஆயதோ இன்பம் எய்த.
சங்கம் கவர்ந்து வன் சாற்றினோடும் சதுரன் பெருந்துறை ஆளி என்று மங்கையர் நல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரானவரே.
வகையறிவார் எம்பிரானவரே.
வகையறிவார் எம்பிரானவரே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அருள் தரும் மலை மகள் அம்மையுடனாகிய மகேந்திரமலைநாதர் திருவடிகள்
போற்றி போற்றி.